நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான புனித நீர் யானை மேல் வைத்து மேளதாளம் முழங்க கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் மற்றும் சிலம்பாட்டத்துடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் லெனின். அவரிடம் பேசலாம். வணக்கம் லெனின், விவரங்கள்.
ஃபரிதா, நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வரும் பதினஞ்சாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதற்காக சப்த விடங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற நாகை நீலாயதாட்சி அம்மன் கோவிலில் இருந்து இன்று புனித நீர் யானையில் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக கங்கை, யமுனை, சிந்து, கோதாவரி, நர்மதை உள்ளிட்ட ஒன்பது புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் யானை மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதில் நாதஸ்வர மேளக்கச்சேரி, டிரம்ஸ் இசையுடன் கரகாட்டம், மானாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், கும்மியாட்டம் என களை கட்டியது. அப்போது முத்துமாரியம்மனுக்கு விரதம் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் மஞ்சளாடை அணிந்தவாறு முளைப்பாரி எடுத்தும் பால் குடங்களை சுமந்தும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள அக்கரைப்பேட்டை கோவில் வரை ஊர்வலமாக சென்றனர். புனித நீர் ஊர்வலத்தில் சிவன், பார்வதி, பச்சைக்காளி, பவளக்காளி என மேலதாள வாத்தியங்களுக்கு ஏற்றவாறு வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆட்டம் போட்டு பாட்டு பாடியும் கும்மி எடுத்தும் சென்றனர். இதேபோல் சிறுவர் சிறுமியர் சிலம்பாட்டம் ஆடி உற்சாகத்துடன் புனித நீர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக புனித நீர் எடுத்து வரும் ஊர்வலத்தில் நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டம் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மீனவர்கள் பங்கேற்றனர். இன்று இரவு முதல் முதல் கால யாக பூஜைகள் தொடங்கி வருகின்ற பதினஞ்சாம் தேதி காலை ஆறாம் கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பரிதிதா.
விவரங்களுக்கு நன்றி லெனின்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.